மூலம் பூராடம் உத்திராடம் உணாபாத்திலே பிறந்த தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் திருமண வாய்ப்பு நன்றாக இருக்கிறது. தனுசு ராசியிலே பிறந்து மூலம் பூராடம் உத்திராடம் இந்த நட்சத்திரங்களை பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். பொதுவாக மூலம் நட்சத்திரம் என்றாலே மாமனாருக்கு ஆகாது என்று பொதுவாக சொல்லிவிடுவார்கள். மூலம் ஒன்றாவது பாதத்தில் மட்டும்தான் அந்த தோஷம் இருக்கு. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தால்தான் அந்த தோஷம் அதிகமாக இருக்கிறது. மேலும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் அந்த சந்திரனுக்கு குருவோட பார்வை இருந்தாலும் அல்லது புதன் சுக்கிரன் இந்த கிரகங்கள் சம்பந்தம் இருந்தாலும் அந்த மூல நட்சத்திரம் தோஷம் எதுவும் செய்வதில்லை. மூலம் ஒன்றாவது பாதத்தில் பிறந்த பெண்கள் கூட நல்ல வாழ்க்கையை, அதாவது மாமனார் இருக்கின்ற இடத்திலேயே நல்ல வாழ்க்கையை அடைந்திருக்கிறார்கள். ஆக இந்த வருடம் குருபலம் நன்றாக கூடுகிறது. திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக இந்த வருடம் திருமணம் கைகூடும். இரண்டு முறை இந்த இவர்களுக்கு குருபலம் வருகிறது. முதல் முறையாக பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஒரு குருபலம். அதன் பிறகு ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த வருடம் முழுமைக்கும், அதாவது பங்குனி மாத மாதம் முழுமைக்கும் உங்களுக்கு குருபலம் இருக்குது. ஆக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக இந்த வருடம் திருமணம் கைகூடும். தொழில் முனைவோருக்கு நல்ல தொழில் வாய்ப்பு உங்களை தேடி வரும், பிரகாசமாக இருக்கிறது. அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. என்றால் குருவான் உங்கள் ராசிக்கு பார்வையிடும் வரை அர்த்தாஷ்டம சனி தோஷம் எதுவுமே செய்யாது. ஆகவே தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அர்த்தாஷ்டம சனி என்பது தாயின் ஆரோக்கியத்தில் மாத்திரம் சிறிது பின்னடைவை ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்கள் மிகவும் கடுமையாக உழைத்து நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதன் மூலமாக சிலருக்கு இடமாற்றம் வரும், சிலருக்கு அதே இடத்திலேயே பதவி உயர்வுகள் கிடைக்கும். அவருடைய பிறப்பு ஜாதகத்தை அனுசரித்து அது மாறும். ஆக எப்படியும் உத்தியோகஸ்தர்களுக்கு, தனுசு ராசிக்கு வந்த உத்தியோகஸ்தருக்கு பதவி உயர்வு பெறுவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள். இந்த வருடம் குடும்பத்திலே சுபகாரியங்கள் நடக்கும். உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுடைய கூட பிறந்தவர்களுக்கும் கூட சுபகாரியங்கள் இந்த வருடம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் சாதாரணமாக குழந்தை பாக்கியம் கிடைத்துவிடும். பெரிய அளவில் நீங்கள் எதுவும் மருத்துவம் செய்வதற்கான அவசியம் இருக்காது. வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆனால் வீடு கட்ட ஆரம்பித்தால் தாமதமாக வீடு கட்ட நேரிடும். ஆகவே வீடு கட்ட ஆரம்பிப்பதை விட புதியதாக கட்டிய வீட்டை வாங்குவது மிகவும் சிறப்பானது. இல்லாவிட்டால் வீடு கட்ட ஆரம்பித்தால் இரண்டு வருடங்கள் தாமதமாகி அதன் பிறகு கிரகப்பிரவேசம் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். புதிய வாகனங்களை வாங்கிக் கொள்ளலாம், இருக்கின்ற வாகனத்தை மாற்றிக்கொள்ளலாம். பழைய வாகனமோ புதிய வாகனமோ எதை வாங்கினாலும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. பெண்களுக்கு ஓரளவு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி அதன் பிறகு நன்றாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் தீரும்.
நண்பர்கள் உறவினர்களிடம் சிறு பகை ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகும். ஆக உறவினர்களிடம் பேசும்போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உபன உறவினர்களிடம் பேசும்போது பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. விட்டு கொடுத்து பேசினால் மட்டுமே நன்மைகளை பெற முடியும். விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். முக்கியமாக பழம் பயிரிடுபவர்கள், எலுமிச்சைக்காய் பயிரிடுபவர்கள், கிழங்கு வகைகளை பயிரிடுபவர்கள், மஞ்சள் கரும்பு விவசாயிகள் நல்ல லாபத்தை அடைவார்கள். அரிசி வியாபாரிகள் மாத்திரம், அரிசி விவசாயம் செய்பவர்கள் மாத்திரம் சிறிது சிரமத்தை ஏற்படுத்தும். மற்றபடி எல்லா விவசாயம் எல்லா பொருட்களும் விவசாயம் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வயதானவர்களுக்கு தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்யாலும் நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். அவர்களுக்கு மூட்டு வலிகள் இருக்கும். மூட்டு வலிகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைத்து ஓரளவு ஆரோக்கியத்தை பெறுவார்கள். மாணவர்கள் கஷ்டப்பட்டு உழைத்து நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். மேலும் படித்த மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்பு என்பது வைகாசி முதல் ஆவணிக்குள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வருடம் தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஆதாயம் ஐந்து பங்கு, விரயம் ஐந்து பங்கு. ஆதாயம் விரயம் இரண்டும் சம பங்காக இருக்கிறது. இந்த வருடம் குருவுடைய பார்வை தெய்வ பலம் இருப்பதனால் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியினுடைய தோஷம் ஏற்படுத்தாது. இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனி பகவானை வணங்கிவிட்டு வருவதும் மிகவும் சிறப்பானது. திருநள்ளாறு சென்று சனிக்கிழமையன்று சனி பகவானை வணங்கிவிட்டு வர வேண்டும். அதன் பிறகு நலநாராயண பெருமாள் கோயில் அங்கே இருக்கிறது, அதை தரிசனம் செய்துவிட்டு வரலாம். நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வர வேண்டும். முக்கியமாக மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த வருடம் திருமண வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு முறை ஆஞ்சநேயருக்கு ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து துளசி மாலை அல்லது வெற்றிலை மாலை சா சாற்றிவிட்டு வரலாம். அதன் மூலமாக திருமணமாகாத மூலம் நட்சத்திர பிறந்தவர்கள் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். இந்த வருடம் ஒரு சிறப்பான வருடமாக அமைந்து இந்த பரிகாரங்களின் மூலமாக தனுசு ராசியிலே பிறந்தவர்கள் எழுபத்தைந்து சதவீத நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி.